ஸ்ரீ குருபியோ நமஹ. நமது ஆலயம் பார்த்தீங்கன்னா கொளப்பாக்கம் சூரியஸ்தலம். போரூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி பேர், அம்பாள் பேர் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர். இது வந்து அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம். ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையானது. சூரியன் சுவாமிக்கு காட்சி தந்த ஸ்தலம் இது. அதாவது அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம். ஆனால் சுவாமி பேரே பார்த்தீங்கன்னா அகத்தீஸ்வரர். ராஜராஜ சோழன் சோழன் அவங்க பையன் மகேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட கோவில் இது. கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலைல ஏழரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் அஞ்சு டு எட்டு. விசேஷ நாட்களில் கூடுதலாக ஒரு அரை மணி நேரம் கூடுதலாகவே இருக்கும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸோ பைரவருக்கு ஒம்பது மணிக்கு விசேஷமாக அபிஷேகம் போயிட்டுருக்கு. ஒம்பது மணி நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார், ராஜகணபதின்ட்டு பேர். அப்புறம் காசி விஸ்வநாதர் இருக்கார். அப்புறம் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். அப்புறம் ரணமோசனர் இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவர் இருக்கார். நம்ம கோயிலில் பைரவர் கொஞ்சம் சிறப்பாக இருப்பார். அப்புறம் சூரியனார் இருக்கார்.
ஆ சண்டேயில் ஆ சண்டேயில் பார்த்தீங்கன்னா நாலரை ஆறு ஈவினிங்கில் பண்ணிகிட்ருக்கோம்.
வாரம் மாதம்
காலைல சூரியனுக்கு ஒம்பது மணிக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
ஒன்பது மணி.
அப்புறம் தேய்பிறை அஷ்டமி பண்ணிகிட்ருக்கோம். வளர்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கோம். அதில் பிரதோஷங்கள், பௌர்ணமி, அது மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரத சப்தமின்ட்டு சூரியனுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு நாள் ரத சப்தமின்ட்டு சூரியனுக்கு பூஜை நடக்கும். பைரவருக்கு வருஷத்தில் ஒரு நாள் பெரிய பூஜை இருக்குது, பைரவ அஷ்டமின்ட்டு. இந்த பூஜைலாம் நம்ம கோயிலில் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கோம். சுவாமிக்கு சங்காபிஷேகம், சோமாவாரம் இதெல்லாமே போயிட்டுருக்கு அந்த இடத்துல.
இப்போ ரொம்ப பழமையான கோயில் சொன்னீங்க, ஆயிரத்தி நானூறு வருஷம்.
ஆயிரத்தி நானூறு வருஷம்
அப்போ சா சாமி மட்டும் தான் இருந்தாரா?
சுவாமி மட்டும் தான் இருந்தாங்க, எல்லா சுவாமியுமே இருந்தாங்க அந்த இடத்துல.
அப்பவே எல்லா சாமியும் இருந்தாங்க.
ஆமாம், அப்போத்துலேருந்து அந்த காலத்துல எல்லா சுவாமி பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் வச்சுருப்பாங்க அப்பத்தியோடது. இப்போ தான் கோவில்லாம் ஓரளவுக்கு பராமரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ஃபுல்லாக காடு இந்த இடம்.
காடுங்க தான் இருந்தது.
இந்த இடத்துல நான் வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது.
நீங்கள் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
நான் வந்து
ஒன்றரை வருஷம். ஒரு நாளைக்கு எவ்வளோ பக்தர் வராங்க?
ஒரு நாளைக்கு காலைல பார்த்தீங்கன்னா காலைல ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் வருவாங்க. சாயந்தரம் அதே மாதிரி வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில குறைந்தபட்சம் ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க, தாராளமாக வந்துட்டு போவாங்க.
இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க சண்டே டைம்.
நம்ம தேய்பிறை அஷ்டமினா அதுமாதிரி ஒரு நூறுலேருந்து இரநூறு பேர் இருப்பாங்க.
விசேஷ டைம் எவ்வளோ போகும்?
வந்துட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு நூறு பேருக்கு மேலே தான் வந்துட்டு இருப்பாங்க. பிரதோஷ நாளில், நாளைக்கு பிரதோஷம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அப்புறம் துர்க்கை அம்மனுக்கு மூணு நாலரை ராகுகால பூஜையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
பக்தர்கள் வரணும்னு நினச்சா வரலாம். ஜாதக ரீதியாக என்னென்ன பரிகாரம் சொல்கிறாங்களோ அனைத்து பரிகாரத்தையும் நம்ம பண்ணித்தரோம். அதாவது ஜோசியர் என்னென்ன சொல்கிறோம் நம்ம பண்ணித்தரோம். நம்ம கோவில் பரிகாரம்ன்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை, சிகப்பு வஸ்திரம், ஞாயிற்றுக்கிழமையில அபிஷேகம் பண்ணி அவருக்கு அந்த ஒம்பதுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே நம்ம அர்ச்சனை பண்ணி தருவோம் நம்ம அந்த இடத்துல. அது இங்கே பரிகாரமாக போயிட்டுருக்கு நம்ம கோயிலில்.
பரிகாரம். சாமி வந்து மூலவர் வந்து எந்த திசையை பார்த்து?
கிழக்க பார்த்துருக்காரு
கிழக்க பார்த்துருக்கு. அம்மன்
அம்பாள், இந்த பக்கம் பார்த்துருக்காங்க, தெற்க பார்த்துருக்காங்க.
தெற்கு பார்த்துருக்கு. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அஜித் சிவம். போரூர் போரூர் ராமநாதேஸ்வரர் கோயில் பரம்பரை குருக்கள் நான். இப்போ இங்கே ஜாயின் பண்ணுறேன்.
உளவலாம் மனந்தோத கரியவன் நிலவுலா நீர்மணிய வேணியவன் அழகில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். இது ரொம்ப பழமையான கோயில். நான் இப்போ தான் வந்து ஒரு வருஷம் ஆகுது இங்கே வந்து, இந்த கொளப்பாக்கத்துக்கு வந்து. எங்கள் ஊர் வந்து வந்தவாசி பக்கம். ஆனால் இங்கே வந்துடுது. இங்கே வந்த பிறகு ரொம்ப பிரச்சனையால் வந்தேன். ஆனால் இங்கே அந்த பிரச்சனையால் இங்கே வந்து இந்த சிவனை பார்க்கும்போது எல்லா இதுவும் பிரச்சனையும் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு மீண்டு வந்துடுங்க. அது எனக்கு ரொம்ப அந்த கோயில் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா சாமியும் இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியாக அங்கே இருக்கிற குருக்கள் சரி நல்லா செய்கிறாங்க. பிள்ளையாருக்கு சங்கட சதுர்த்தி செய்கிறாங்க, முருகருக்கு கிருத்திகை செய்கிறாங்க. அது மாதிரி என்ன பரிகாரம், சூரியனுக்கு காலையில் பூஜை, ஞாயிற்றுக்கிழமையான பூஜை நடக்குது, சாயந்தரம் நடக்கு பைரவருக்கு நடக்குது, துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை நடக்கிறாங்க. பிரதோஷ காலத்துலலாம் வந்து நந்தி பகவானுக்கு சிவனுக்கு இது பண்ணுறாங்க, அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை எல்லாம் பண்ணுறாங்க. எந்த குறையுமே இது இல்லை. கோயிலும் நல்லா பராமரிப்பு சுத்தமாக செய்கிறாங்க. அன்னதானமும் இங்கே நடக்குது.
எந்த இல்லை கரெக்டாக கா குருக்கள் வந்தாலும் அவங்க காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இருக்கிறாங்க. சாயந்தரமும் சீக்கிரம் வந்துடுவாங்க. நைட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கிறாங்க. எந்த இதுவும் சொல்ல குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. அந்தளவுக்கு தூய்மையாகவும் நல்லா வச்சுருக்காங்க. அவங்க இங்கே இருக்க மேடம் வச்சுருக்காங்க, நல்லா நிர்வாகம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. கோயில் குளம்லாம் கூட நல்லா சுத்தமாக தூய்மையாக இங்கே அப்பப்போ யாரா பணியாளர் வருவாங்க, எல்லாம் தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்திட்டு போவாங்க. மன நிறைவு, அமைதி, அதை தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை. அது ரொம்ப ந கிடைக்குது. நிம்மதியாக அழகாக உட்காந்துட்டு நல்லா சந்தோஷமாக எந்த எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எப்படி ஒரு குழந்தை முகத்தை பார்த்தோம்னா அந்த நிறைவு கிடைக்குது. அந்த நிறைவு வந்து இங்கே இறைவன்கிட்ட வந்தோம்னா எல்லாத்தையும் மறந்துட்டு அவ்வளோ அமைதியாக இந்த காலையில் எல்லாமே முடிச்சுட்டு வந்துடுவேன். எப்போ தோணும் ம சமையல் தானே, ஒரு மணி நேரம் சமைக்கலாம். அதனால் இவ்வளோ நேரம் இங்கே உட்காந்து புக்கு படிப்பேன் அமைதியாக. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆரோக்கியத்தையும் உடம்பு அதெல்லாம் நம்ம இங்கே உட்காந்து பா இருக்கிறதுல அமைதியாக உட்காந்துல நமக்குள்ளே இருக்க எல்லா தீய சக்தி எல்லாமே நம்ம விட்டுட்டு நம்ம போயிடுது.
டெய்லி வரீங்க?
மனசும் சரி, உடம்பும் சரி, ஆத்மாவும் சரி, அவ்வளோ அவ்வளோ ஒரு அமைதி தூய்மை அடையிறது தான் நமக்கு இது பண்ணி எல்லா நோயும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு முத்ரா வச்சுட்டு உட்காந்தோமோ, சின் முத்ராமோ இல்லை இது பஞ்சபூத முத்ராவோ எந்த முத்ராவோ இல்லை வஜ்ராசனமோ சபாசனமோ ஏதாவது போட்டு உக்காந்துட்டு நம்ம இறைவனை நினச்சிட்டு உக்காந்தோம்னா அவ்வளோ நமக்குள்ளே எனர்ஜி ஒரு வைப்ரேஷன் நிச்சயமாக கிடைக்குது. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது.
கோயிலுக்கு வந்தால் மனசெல்லாம் நிம்மதியாக இருக்குது.
ஆமாம், மனசு நிம்மதி, ம என்ன சொல்கிறது, இது மனசும் நிம்மதி, உடம்பும் நிம்மதி, எண்ணங்களும் கொஞ்சம் குறையும். நமக்குள்ளே எல்லாம் பிபி சுகரு நோய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றத விட நிறைய பேர் எனக்கு ரசிக்க தெரியாமல் இருக்காங்க. நம்ம இங்கே வந்து கோயில் நான் கோயிலுங்களை பார்த்து தெய்வத்துக்கிட்ட நின்று பேசி பாருங்க, நமக்கு பதில் கிடைக்கும். ஒரு பிரச்சனைன்னு சொல்லி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை நான் வந்தேன்னா என் மனசு உண்மையாக நம்பிட்டு நம்ம கடவுள்கிட்ட பேசும்போது என்னுடைய கஷ்டம் நியாயமானது இருக்கணும். அது இது மாதிரி இருக்குது, இந்த பிரச்சனையை தீர்த்து வைனா அந்த பிரச்சனை கண்டிப்பாக ஏதாவது ஒரு பதில் மூலியமா நமக்கு கிடைச்சிரும். அது ஒரு ரொம்ப இது மரம் செடி குளம் இதெல்லாம் நம்ம பாட்டு நமக்கு பேச எல்லாத்தையும் நமக்கு எல்லாமே கிடைக்கும். பிபி சுகருன்றது நிறைய பேருக்கு அதெல்லாம் நிறைய பேர் தெரியாமல் போயினே இருப்பாங்க. அது என்னைக்கு நேரங்காலம் அவங்களுக்கும் வந்தால் தானே எல்லாமே கிடைக்கும். எது எது யாருக்கு எப்பப்போ கிடைக்கணுமோ அப்பப்போ அது அது கிடைச்சிரும். நம்ம தேடி போகணும், அவ்வளோதான். அதுதான். என் பேர் ஜானகி.
கொளப்பாக்கத்தில் தான் இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்கோம். வந்ததுலேருந்து இந்த சிவாலயத்துக்கு வரோம். நல்லா அருமையாக இருக்குது.
எப்படி இருக்குமா கோயில்?
பிரசாந்தமாக இருக்கும் வந்தாக்கா.
எப்படி இருக்கும் உங்களுக்கு மனசு கோயில்?
மனசு மனசு ஃப்ரீ பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சூர்யா இது இருக்குது இங்கே, அது பார்க்கலான்ட்டு நிறைய பேர் வராங்க.
இது ரொம்ப பழமையான கோயிலுங்க. இது ரொம்ப அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணால் புண்ணியம் கிடைக்கும், மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். அதனால் பல அடிக்கடி நான் வந்து தரிசனம் பண்ணுறேன்.
நீங்கள் அடிக்கடி வருவீங்களே?
ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வரோம்.
ம், இருபது வருஷமா
ஆமாம், மனதுக்கு ஒரு நிம்மதி ஏற்படும்.
இந்த கோயில்
ஏன் எல்லா பூஜைக்கும் வருவோம், எல்லா பூஜைக்கும் வருவோம்.
என்னென்ன பூஜைக்கு வருவீங்க? எல்லா பூஜையும்.
மன நிம்மதி ஏற்படும். இது மாதிரி அகலமான கோயில் வந்து நீளமான கோயில் இல்லை இங்கே இங்கே இருக்கக்கூடிய இடத்துல. அதனால் இறைவனை வந்து நம்ம வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு மனதுக்கு நிம்மதி ஏற்படுது. அதனால் எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி இறைவன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் ராமமூர்த்தி.
இங்கே வந்து நாங்கள் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். வந் இங்கே வந்தால் கொஞ்சம் மைண்ட்லாம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காகவே வரோம் வருவோம் இங்கே. பிரதோஷம், அப்புறம் இது மாதிரி சண்டே டைமில், அப்புறம் செவ்வாய்க்கிழம அது மாதிரிலாம் ராகு கால ராகு கால பூஜை நடக்குது, அதை தரிசனம் பண்ணுறதுக்கு வருவோம். ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கோம்.
என்னென்ன பூஜைகள் வருவீங்க?
ஆ
என்னென்ன பூஜைகள்
ராகு கால பிரதோஷம் பிரதோஷத்துக்கு வருவோம்.
பிரதோஷம் பிரதோஷம் வருவோம். செவ்வாய்க்கிழம வந்து மூணு டு நாலரை
ம் பிரதோஷம்
பிரதோஷத்துக்கு வருவீங்க.
பிரதோஷத்துக்கு வருவோம்.
வருவோம்.
துர்க்கை அம்மன்
துர்க்கைக்கு துர்க்கைக்கு ராகு கால பூஜை நடக்கும் மூணு டு நாலரை, அதுக்கு வருவோம்.
காலபைரவர் நாலரை டு ஆறு வரும்.
ம் சண்டே டைமில் ஃப்ரீயாக இருக்கிற டைம்லேயும் வருவோம்.
சூரிய பகவான் நைன்
கொஞ்சம் சொல்
எங்கேருந்து வரீங்க?
ஒம்பது மணிக்கு பார்ப்போம்.
இங்கே கொளப்பாக்கமே தான்.
இதே கொளப்பாக்கம் தான்.
கொளப்பாக்கம்.
ம்
அது உங்கள் பேர்
என் பேர் நந்தினி.
என் பேர் வெண்ணிலா.
சொல்லுங்க. கோயிலை பற்றி. கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
கோவிலை பற்றி ஆ நல்லா தான் இருக்கும். டெய்லியும் வருவோம் நாங்கள். எல்லா பூஜைக்கும் கலந்துக்குவோம் இப்போ தவறாத.
கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதுக்கோசரமே நாங்கள் டெய்லியும் வந்துகிட்ருக்கோம். இப்போது செவ்வாய்க்கிழம கா வருவோம், ஞாயிற்றுக்கிழமனா வந்துகிட்ருக்கோம்.
நீங்கள் என்னென்ன சாமி கேட்குறீங்க இந்த கோயில்?
எல்லா சாமியும் இருக்குது.
எல்லா சாமியும்.
பிள்ளையார் இருக்கார், தட்சிணாமூர்த்தி இருக்கார், பெருமாள் இருக்கார், பிரம்மா இருக்கார், துர்க்கை அம்மன் இருக்காங்க, காசி விஸ்வநாதன் விசாலாட்சி இருக்காங்க, செல்வ கணபதி, முருகர், வள்ளி தெய்வானம், கடன் தீர்க்கும் சிவன் இருக்கார்.
பெருமாள், விநாயகர் இருக்காரு.
அடுத்ததுனா காலபைரவர், பஞ்சமுக கணபதி, ந நாகூரார் இருக்கார், சூரிய பகவான் எல்லாம் இருக்காங்க.